Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. எக்ஸ்ப்ளோரிங் பைபிள் ட்ரூத் மூலமாய் கர்த்தர் சாத்தானை படைத்தாரா என்ற தலைப்பின் இரண்டாம் பாகத்தில் உங்களை சந்திப்பிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். Part 1 link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அதை பார்த்துக்குங்க. அது மாத்திரமில்லை, ஒவ்வொரு வெனஸ்டேயும் இரவு ஒம்பது மணிக்கு இந்த எக்ஸ்ப்ளோரிங் பைபிள் ட்ரூத்லேருந்து உங்களுக்கு சில பாடங்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். இந்த வீடியோவில் சாத்தானின் பெயர்களை குறித்தும், சாத்தானின் வல்லமைகளை குறித்தும், சாத்தானின் குணாதிசயங்களை குறித்தும், சாத்தானை தேவன் எவ்வாறு உபயோகப்படுத்துகிறார் என்பதை குறித்தும் நாம் பார்க்க போகிறோம். இப்பொழுது நாம் சாத்தானுடைய பெயர்களை குறித்து பார்க்க போகிறோம். இயற்பெயர், பட்டப்பெயர் என்று சொல்லப்பட்டிருக்கிற பெயர்களை குறித்து பார்க்கலாம். சாத்தான்களுக்கு பெயர் நிறைய இருக்குது, பெயர்கள். ஆனாலும் ஒரு சில பெயர்களை நாம் இப்பொழுது பார்ப்போம். பிசாசுகளின் தலைவன் என்று சொல்லி முதல் பாயிண்ட் சொல்லப்படும். பிசாசுகளுக்கு தலைவன். மத்தேயு பன்னிரெண்டு இருபத்தி நாலுல பிசாசுக்கு தலைவன் சொல்றான். ஏன்னா அங்க இயேசு கிறிஸ்து அநேக அற்புதங்களை செஞ்சுக்கிட்டு வர்றார். வரும்போது எப்படி செய்யறாருங்கிற கொஸ்டின் ஜனங்கள் கேட்டு கடைசியில் ஒரு தான் சொல்றாங்க எங்கள் ஜனங்கள், அவர் பிசாசுகளின் தலைவனாலே அவர் பேசுறாரு, அது வெறும் பெசேபுல் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. பிசாசின் தலைவன் சொல்லி ஒரு பெயர் அவருக்கு கொடுக்கப்படுகிறது கொடுக்கப்படுகிறது. இதை நாம் வாசிக்கிறோம். ஸோ பிசாசுகளுக்கெல்லாம் தலைவன் சாத்தானுக்கு ஒரு பெயர், பிசாசுகளுக்கெல்லாம் தலைவன் சொல்லி. அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்? சாத்தான் சொன்னா இப்ப நம்ம ஆஹ் உலகத்துல எல்லா பிரிவுகள்லாம் காணப்படுகிறது. அது பிசாசு, இது அது கடவுள் அப்படின்னு சொல்லி நான் பிரிச்சு வச்சிருக்கிறோம். ஆனா இந்த சாத்தானுக்கு ஒரு பெயர் பிசாசின் தலைவன். மத்தேயுல நீங்க வாசிக்கலாம் அந்த வசனத்தை. ரெண்டாவது, இப்பிரபஞ்சத்தின் தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்பிரபஞ்சத்தின், அதான் பிரபஞ்சம்னா அந்த உலகம், இந்த உலகத்துக்கு அவன் தான் தேவன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. நீங்க ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலுல அந்த வசனத்தை வாசிப்பீங்க. இப்பிரபஞ்சத்தின் ஆஹ் தேவன் ஜனங்களுடைய கண்களை குருடாக்குகிறான் அப்படின்னு நாங்க போட்டிருக்கோம். ஜனங்களுடைய கண்களை குருடாக்குகிறான். அப்போ என்ன பண்ணுவாங்க? இந்த உலகத்தை மட்டும் பாரு, ஏன்னா பிரபஞ்சத்தை மட்டும் பாரு, வேற எங்கேயும் பார்த்துடாத. சில நேரம் கீழேயே பார்த்துட்டு இருப்பாங்க, கொஞ்சம் மேலே பார்க்க மாட்டாங்க. அப்படின்னா இந்த தேவன் செய்யற வேலை, அவன் தேவன் அவருக்கு பேர் ஏன் அந்த பேர் வந்துச்சுன்னா ஜனங்களை மனசை குருடாக்கிடும். இப்போ ஒரு நல்ல காரியம் சொன்னா கேட்காது, வேற காரியம் நீங்க பேசி பாருங்களேன் சில ஆளுங்கள்ட்ட, அது எடுத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா அது குருடாய் இருக்கிறது. சில காரியம் சொன்னா பேர் அதுக்கு அப்பிரப இப்பிரபஞ்சம் தேவன் குருடாக்குகிறவன், அந்த வசனம் சொல்லப்படுறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆகாயத்து அதிகார பிரபு. இந்த ஆகாயத்து, அதாவது இந்த அட்மாஸ்பியர் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதிகார பிரபு. அந்த வார்த்தையை எபேசியர் ரெண்டு ரெண்டுல வாசிக்கிறோம். இந்த ஆகாயத்து அதிகாரம், அந்த அவன் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அவன் சொல்றான், எனக்கு இந்த பூமியில அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றான்.
ஆதாமுக்கு கொடுத்த அதிகாரத்தை இவன் பிடுங்கி வச்சிருக்கிறான். ஆண்டவர் ஆதாமை படைச்சு நீ இவளை ஆண்டு கொள்னு சொன்னாரு. ஆனா கொஞ்ச நேரத்துல பிசாசு வார்த்தைக்கு பிடிஞ்சு அவன் கையில அதிகாரம் போயிடுச்சு. இப்போ அவனுக்கு பேர் என்னன்னா ஆகாயத்தை அதிகார பிரபு என்று சொல்லி பார்க்க. அவன் அதிகாரம் தான் இந்த உலகத்தை இப்ப நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் அவன் அதிகாரம், அவன் தான் இப்ப நடத்திட்டு இருக்கிறாங்கிறத நாம பய வேதாகமத்தின் மூலம் பார்த்தா தான் தெரியும். நீ சும்மா கண்ணால பார்த்தா தெரியாது, அவன் தான் அதிகாரம் பண்றாங்க தெரியாது. ஸோ அதை நம்ம பார்க்கலாம். அடுத்தது பிரபு, இந்த உலகத்தின் அதிபதி பிரபு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் பன்னிரெண்டு முப்பத்தி ஒண்ணுல பிரபு அப்படிங்கிற வேர்டு வருது. அது பிரபுன்னா அந்த உலகத்தின் அதிபதி பிரபு வரும், அந்த உலகத்தின் அதிபதி. இப்படி பல பெயர்கள் உலகத்தின் அதிபதி என்று சொல்லும். அதிபதினா இந்த உலகத்துக்கு தலைவன் அவன் தான். அதனாலதான் இயேசுவை பார்த்து சொல்றான், என்ன சொல்றான்னா, நீ என்னை தாழ விழுந்து பணிந்து கொள், அப்பொழுது என்ன செய்வேன், இந்த உலகத்தை எல்லாம் உனக்கு கொடுத்துருவேன். உலகம் ஆண்டவர் படைத்து ஆதாம்கிட்ட கொடுத்தாரு. ஆதாம் தப்பு பண்ணி பிசாசுக்கு பிடிச்சி அவன் கையில கொடுத்துட்டான். இப்போ என்ன சொல்லப்பட்டிருக்குது, உலகத்துக்கு பிரபு இப்ப யார் இருக்கா, இந்த சாத்தான் தான் பிரபு. அப்ப பிரபுன்னு உனக்கு ஒரு வார்த்தை இருக்குது. அடுத்து இன்னொரு வார்த்தை பொல்லாங்கன் என்கிற ஒரு வார்த்தை இருக்குது. ஒன்று யோவான் ஐந்து பத்தொன்பது பொல்லாங்கன். பொல்லாங்கன் யாரு சொல்லுவாங்கன்னா, பொல்லாப்பு எப்ப பார்த்தாலும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், எப்ப பார்த்தாலும் பொல்லாப்பு, பாரு நல்லதே செய்ய மாட்டான், நல்லதுங்க வார்த்தையே வராது. சோ அதனால அவங்களுக்கு பேரு பொல்லாங்கன். பிசாசுக்கு பாருங்க, சாத்தான் ஏன் அவனுக்கு அந்த பெயர் வந்துச்சு பொல்லாங்கன் அப்படின்னு சொல்லும் போது ஏன் பொல்லாங்கன் சொல்றான், அது நன்மையை செய்ய மாட்டான், அதுதான் அவன் பொல்லாங்கன்ங்கிற பெயர் அந்த வசனத்துல சொல்லப்பட்டு. இன்னொரு வேர்டு சொல்லப்பட்டிருக்குது, வலு சர்ப்பம் பாம்புங்கிற பெயர் இருக்கு அவனுக்கு. அது பாருங்க, வெளிப்படுத்தல் பன்னிரெண்டு ஏழு ஒன்பதுல வாசிக்கும் போது அவனுக்கு என்ன பெயர் இருக்குன்னா வலு சர்ப்பம். ஏதேன் தோட்டத்துல நீங்க பார்க்கலாம், அங்க ஏதேன் தோட்டத்துல பாம்பு வந்து ஏமாத்தியது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வலு சர்ப்பம்னா சிலவங்க நினைக்கிறாங்க சர்ப்பமெல்லாம் பாம்பு, சர்ப்பமெல்லாம் சாத்தான் தான் நினைக்கிறாங்க. ஆனா சாத்தான் அந்த வலு சர்ப்பத்தை உபயோகப்படுத்தினான். ஆண்டவர் கேட்கிறார், நீ எப்படி பாவம் செஞ்ச, நீ ஏன் இந்த மாதிரி பண்ணுன்னு ஆதாம் பிடிச்சு கேட்கும்போது ஆதாம் என்ன சொன்னான் தெரியுமா? நான் ஒன்றும் பண்ணலப்பா, இந்த ஏவாள் தான் எனக்கு இந்த பழத்தை கொடுத்தான். ஏவாளை கூப்பிட்டு கேட்கிறார், ஏன் ஏவாள் இப்படி பண்ணுன்னு கேட்டா ஏவாள் சொல்ற, நான் ஒன்றும் பண்ணல, இந்த சர்ப்பம் தான் இந்த மாதிரி பண்ணுச்சு. சர்ப்பத்தை கூப்பிட்டு கேட்கிறார், ஏன் இப்படி பண்ணுன்னு கேட்டா சர்ப்பம் நான் இல்லை, அந்த சாத்தான் பண்ண. அப்போ இந்த சாத்தான் சர்ப்பத்துக்குள்ள உள்ள வந்து இந்த காரியங்கள் எல்லாம் செய்கிறதை பார்க்க. அதனாலதான் அங்க சொல்லப்பட்டிருக்கு வலு சர்ப்பம் பாம்பு. அவர்கள் வெளிப்படுத்துற விஷயம் யுத்தம் பண்றாங்க பாருங்க, யுத்தம் பண்றாங்க. அது ஜெ அது வந்து அவங்க ஜெயிக்கவில்லைன்னு போட்டு யுத்தம் பண்றாங்க. இப்போ பிசாசானவன் அவனுக்கு என்ன பெயர் பாருங்க, இங்க பெயர் இந்த சாத்தானுக்கு பேரு இப்ப வலு சர்ப்பம். சிலவங்க பா சிலவங்க சொல்லுவாங்க பாம்பை பார்த்தோன்னா ஐயோ சா பிசாசு சாத்தான்னு சொல்லிடுவாங்க. அப்படி கிடையாது, சாத்தான் அவனுக்குள்ள வந்தான், பாம்பெல்லாம் பிசாசு கிடையாது, வந்தான். அதனால அவனுக்கு அந்த பெயர் வலு சர்ப்பம். அடுத்தது சோதனைக்காரன்.
ஒன்று தெசலோனிக்கேயர் மூணு அஞ்சு, சோதனைக்காரன், சோதனை செய்கிறவன், சோதனை செய்கிறவன் இயேசுவை சோதிக்கும்படி கொண்டு போறான். இயேசுவை சோதிக்கும்படி கொண்டு போறான். அவனுக்கு பேரு சோதனைக்காரன். பாருங்க, மூணு சோதனை வந்துச்சு இயேசு. பசியா இருந்தனால கல்லில் அப்பமாகும்படி சோதிச்சான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆலயத்துக்கு மேலே கொண்டு போய் நீ தாழ குதியும் தூதர்ல ஏந்தி கொண்டு வாங்கன்னு சொன்னான். தொண்ணூத்தி ஒண்ணாம் சங்கீதத்தை வச்சு சோதிச்சான். அதுக்கப்புறம் உலகத்தை எல்லாம் காமிச்சு மலையில கொண்டு போய் உமக்கு தருவேன்னு சொன்னான். சோதனைக்காரன். இன்றைக்கு அநேக சோதனைகளை செய்யறான் அவன் தான். நீ நினைச்சிட்டு இருப்பீங்க, ஏன்டா எனக்கு இந்த சோதனை, இந்த கடவுளுக்கு கண் இல்லையா, சோதனை கொடுத்துட்டாருன்னு. இந்த சோதனை எல்லாம் எங்க இருந்து வருது? அவனு பேர்னா இந்த பிசாசு பண்ணுவான், சோதனைக்காரன் டெஸ்ட் பண்ணுவான். நீங்க உண்மையிலேயே ஆண்டவர் விசுவாசிக்கீங்களா? சோதனை டெஸ்ட் பண்ணுவான். நீ உண்மையிலேயே உண்மையானவளா? டெஸ்ட் பண்ணுவான். அப்போ அவனுக்கு பேரு சோதனைக்காரன். இவன் எப்படி எதுக்கு சோதிக்கிறான்னா பாருங்க, சோதனை, டெஸ்ட், எக்ஸாம் எல்லாம் ஒரு வார்த்தை தான். ஆனா இவன் கொடுக்கிற சோதனை எதுக்கு தெரியுமா? நம்ம கீழே உள்ள தள்ளுறது. இப்போ ஆண்டவரும் சோதிப்பாரு. எப்படி சோதிப்பாரு? நம்ம பாஸ் பண்ணும்படி. எக்ஸாம் வைக்கிறாங்க, இன்னைக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்குது. எதுக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க? ஃபெயில் ஆக்கிறதுக்கா? எந்த வாத்தியாராவது ஃபெயில் ஆக்க போறேன் உன்னை, அதனால எக்ஸாம் வைக்கணும்னு சொல்ல மாட்டாங்க. உன்னை பாஸ் பண்ண அடுத்த ப்ரொமோஷன் கொடுக்க போறேன், அதனால எக்ஸாம் சொல்லுவோம். அப்போ இந்த சோதனைக்காரன் தேவன் பாருங்க, மனுஷன் வைக்கிற சோதனை கூட அவனுக்கு அவனை பாஸ் பண்ணி அடுத்த ப்ரொமோஷன் கொடுப்பான். ஆனா பிசாசுக்கு ஒரு பேர் சோதனை. ஏன்னா அவன் சோதனை பண்ணி டிமோஷன், அதாவது கீழே இறக்கிடுவான். சோதனை பண்ணி நீ போயிட்டு அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நம்ம குற்றம் கண்டுபிடிக்கிற சோதனைக்காரன் சொல்லுவான். அடுத்தது குற்றம் சுமத்துகிறவன். குற்றம் சுமத்துற வெளிப்படுத்தல் பன்னெண்டு பத்துல குற்றம் சுமத்துகிறவன். நமக்கு ஒருத்தன் பாருங்க, குற்றம் சுமத்து சொல்லிட்டே இருப்பான். நீ அது பண்ணிட்ட, இது பண்ணிட்ட, அது பண்ணிட்ட, நீ தப்பு பண்ணிட்ட, நீ மோசமான அப்படி குற்றம் சுமத்தி கொண்டே இருப்பான். ஆண்டவோட சமூகத்துல வந்து பாரு, நீ ஆண்டவர் பிள்ளைன்னு சொல்லி அவன் இதை மாதிரி பண்ண, குற்றம் சுமத்துகிறவன். சோ ஏன் அப்படி வந்தான்னா அவன் அவன் வேலையே அந்த வேலை, குற்றம். மத்தவன் தப்பு. யாரெல்லாம் மத்தவங்களை பத்தி அவன் பண்ணிட்டான் இவன் பண்ணிட்டான்னு சொன்னான்னா அவனுக்குள்ள அந்த ஆவி கிரியை செய்யற குற்றம் சுமத்துகிற ஆவி. அப்போ அவனுக்கு பேர் குற்றம் சுமத்துகிறவன். இன்னும் சத்துருன்னு பேரு, சத்துரு. அந்த வசனத்தை வாசி மத்தேயு பத்தொன்பது பதிமூணு முப்பத்தி ஒன்பதுல வாசிக்கும் போது சத்துரு அப்படின்னு சொல்லப்படும். இப்போ இதெல்லாம் பிசாசின் பெயர்களாக, அந்த சாத்தானுடைய பெயர்களாக வந்து கொண்டே இருக்கிறது. அது மாத்திரம் கெச்சிக்கிற சிங்கம்னு இன்னொரு பேர் இருக்கு. நீங்க ஒன்று பேர் அஞ்சு எட்டுல வாசிக்கும் போது கெர்ச்சிக்கிற அது பாருங்க, யூத ராஜசிங்கம்னு இயேசுக்கு பேர் இருக்கு. ஆனா இவனுக்கு கெர்ச்சிக்கிற சிங்கம்னு ஒரு பேர் இருக்கு. ஏன்னா பயங்கரமா கெர்ச்சித்து பயம் காட்டுகிறவன், பயம் காட்டுகிறவன். அதனால அவனுக்கு கெர்ச்சிக்கிற சிங்கம். சோ கெர்ச்சிக்கிற சிங்கம் போல வருகிறான். ஆனா சிங்கம் இல்லை ஐயா. அப்படி நம்மளை பாருங்க, அந்த கெர்ச்சிக்கிற சிங்கம் வந்து கெட்டி போட்டிருக்கும், பாஞ்சு வருவான், டப்பு நின்றுவான், அவ்வளவுதான், ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப கெர்ச்சிக்கிற சிங்கம் அவனுக்கு பேரு. கடைசியில ஒளியின் தூதனுங்கிற பேர் அவனுக்கு இருக்கு. ஒளியின் தூதன் என்றால் ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னு பதினாலுல ஒளியின் தூதன் வேஷத்தை தரித்து கொள்ளுவானே. இப்போ ஒரு இரு காரியம் இருக்குன்னா அதே போல டூப்ளிகேட், இப்போ நல்ல வெளிச்சமா ஒரு தூதன் இருக்கான்னா அதுக்கு டூப்ளிகேட்டா ஒரு தூதன் வருவான். அவன் யாருன்னு பிசாசு கூட அதே போல ஆக்ஷன் பண்ணுவான், அதே போல ஜனங்களை ஜெபம் பண்ண வைப்பான், அதே போல அற்புதங்களை பண்ணுவான், அதே போல காரியங்களை செய்கிறவன் பேர் தான் ஒளியின் தூதன் அப்படிங்கிறது இடம் அங்க சொல்லுவான். அப்போ ஒளியின் தூதன் வேஷம் அப்படிங்கிற பேர் அவனுக்கு இருக்கு. இவ்வளவு பட்ட பேர் இயற்பெயர்ல அவனுக்கு காணப்படுகிறது. இவ்வாறு நம்ம இன்னும் நிறைய வசனங்களை படிக்க நிறைய பெயர்கள் இருக்கிறது. இவைகளெல்லாம் பிசாசுக்கு அவன் செய்த கிரியைகள் மூலமாய் அந்த பெயர்கள். அதை நான் பார்த்து தொடர்ந்து இந்த வசனங்களை ஆராய்ந்து பாருங்கள். இந்த வசனங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்படும். தொடர்ந்து ஆராயுங்கள். கர்த்தர் தாமே இந்த வசனங்கள் மூலமாக உங்களுக்கு இன்னும் புதிய வெளிப்பாடை வெளிப்படுத்துவார். இப்பொழுது சாத்தானுடைய சக்திகள் அவன் என்னென்ன செய்கிறான் என்பதை குறித்து பார்க்கலாம். அவங்க உலக மக்கள் மத்தியில் என்ன செய்கிறான் மற்றும் தேவனுடைய பிள்ளைகள் மத்தியில் என்ன செய்கிறான் ரெண்டாக பிரித்து நான் சில காரியங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதலாவது அவர்கள் பாருங்க, உலக ஜனங்கள் மத்தியில, உலக ஜனங்கள்னா இயேசுவை அறியாதவர்கள், அவங்க மத்தியில என்ன செய்வான் பாருங்க. அவர்கள் பிதாவாய் இருக்கிறான். யோவான்ல வாசிக்கும் போது எட்டு நாற்பத்தி நாலுல அவர்களின் பிதாவாய் இருக்கிறான். உலக மக்களுக்கு பிதா அப்படின்னு அவங்க சொல்லுவான். நான் தான் அவங்களுக்கு தலைவன், பிதா, நான் என் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லுவான். அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவன் சக்தி அவன் இருக்குது. ஏன்னா அவர்கள் அவன் பேச்சை தான் கேட்பாங்க, அதைத்தான் அவங்க நம்புவாங்க. ஸோ அதனால அவர்கள் பிதாவா இருக்கிறான் என்று சொல்றார், சொல்லப்படுகிறது. அப்போ உலகம் அவன் சக்தியை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நான் அப்பா அப்பான்னு என்ன, அவன் எல்லா காரியமும் செய்ய அளவுக்கு அவன் சக்தி படைத்தவனா இருக்கிறான் அந்த உலக மக்களுக்கு. ஆனா அந்த காரியம் மற்ற மக்களுக்கு அல்ல, உலக மக்களுக்கு அவன் அவன் சக்தி என்னன்னா என்ன வேணாலும் செய்வான், கொடுப்பான், எடுப்பான், என்ன வேணாலும் செய்வான். அவனுக்கு பிதாவா இருக்கிறான். ரெண்டாவது சத்தியத்தை, அதை பாருங்க, சத்தியத்திற்கு அவர்கள் சிந்தைகளை சத்தியத்தை அறியாதபடி, அதாவது உண்மையை தெரியாதபடி உண்மையை மறைத்து அவர்களை என்ன செய்யறான், சிந்தையை குருடாக்குவான். அவங்க மைண்டை வந்து பிளைண்ட் பண்ணிடுவான். பிளைண்ட் ஆயிரும். திடீர்னு பார்த்தா பிளைண்ட் ஆயிரும். அது எப்படி ஆகணும், ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் மூணுல இருந்து நாலு வசனங்களும் சொல்லப்பட்டிருக்குது. சத்தியத்தை கேட்க, இப்ப யாராவது உண்மையை சத்தியத்தை பேசினா அவங்கள பிடிக்காது. அவன் ஏ இது இல்லப்பா இதுன்னு சொன்னாலும் பிடிக்காது. ஏன்னா அவன் சரி குருடாக்கி வச்சிருப்பான். கண்கள் வந்து என்ன செய்யும், குருடாக்கப்பட்டு இருக்கும். அந்த மாதிரி குருடாக்குவான். யாரை அனுப்புவான்னா உலக மக்களை தான் அப்படி ஆக்குவான், உலகத்தில் இருக்கிற மக்களை ஆக்குவான். அது மாத்திரமல்ல, அவன் என்ன செய்வான்னா ஆஹ் ஜனங்கள் பொய் சொல்லும்படி செல்வாக்கு செலுத்துவான், பொய் சொல்லுக்கு ஏவுவான். நீங்க அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல பார்க்கும்போது பொய் சொல்றதுக்கு பண்ணுவான். ஜனங்களை எல்லாரும் பொதுவாக பொய் சொல்ல பண்ணுவான். அங்க ரெண்டு பேர் வராங்க பாருங்க, அவங்க ஆண்டவருக்குள்ள ஆஹ் வருகிறது போல ரெண்டு பேர் அனனியா சப்பராங்கிறவங்க வராங்க. வந்துட்டு என்ன செய்யறாங்கன்னா சொத்தை விற்கிறாங்க. எல்லாரும் சொத்தை வித்து வித்து அப்போஸ்தலர் பாதத்துல கொடுக்குறாங்க. இவங்க வித்துட்டு ஒரு பாதியை ஒளி ஒளிச்சு வச்சுட்டு வர்றாங்க. அப்போ அந்த ஒளிச்சு வச்சுட்டு வந்துட்டு இவ்வளவுக்கு தானா வித்தீங்களா அவ்வளவுக்கு தான் வித்தோன்னு பொய் சொல்ல வைப்பான்.
அங்க வசனங்கள் சரியா சொல்லுது, சாத்தான் அவள் இருதயத்தை ஏவினான். சாத்தான் இருதயத்தை ஏவி அவங்கள மைண்டை மாத்தி பொய் சொல்ல வைக்கிறான். இன்னைக்கு ஒரு பொய் சொல்ல வைக்கிறாங்கிறதுனா, ஏன்னா அவனுக்கு இன்னொரு பேரு கூட இருக்கு, பொய்க்கு பிதான்னு சொல்லி. அதனால அவன் பொய் சொல்ல வைப்பான், பொய் சொல்ல வைக்கிறான். அது மாத்திரமல்ல, யாராவது குட் நியூஸ் சொல்லிட்டாங்கன்னா, குட் நியூஸ் அப்படின்னா இயேசு பத்தி சொல்ற குட் நியூஸ் சொல்லிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவான் தெரியுமா? அதை பறிச்சுக்கிட்டு போயிடுவான், அந்த வேர்டை எடுத்துருவான். மார்க்கில் படிக்கிறோம், நாலாம் அதிகாரம் பதிமூணுல இருந்து பதினஞ்சு வரை படிக்கிறோம். நற்செய்தி சொன்னா அதை எடுத்துருவான். பாருங்க, அதை நம்ம அநேக காரியங்களை வாசிக்கிறோம். ஓமையில பாத்தீங்கன்னா விதை விதைகளை விதைக்க போறான் வருது, அது வந்து கற்பாறு அதை பொறுக்கிட்டு போயிடுவான், அந்த விதைகளை பொறுக்கிட்டு போயிடுவான். சில விதைகள் பாறையில விழுந்துச்சு, சில விதைகள் வழியில விழுந்துச்சு, சில விதைகள் முள்ளுள்ள இடத்துல வச்சுட்டு பாக்குறோம். அதை என்ன செய்யறான்? பாறையில விழுந்தது வழியில விழுந்தா பொறுக்கிட்டு போயிடுவான். அப்படின்னா நல்ல செய்தியை ஜனங்கள் கேட்க விடாதபடி அவர்களை என்ன செய்யும்? அதை பறித்து கொண்டு போயிடுவான். அது மாத்திரமல்ல, ஜனங்களை பாவத்துக்கு அடிமையாக்குற பவர் இருக்கு அவனுக்கு. பாவத்துக்கு அடிமை, ஒரு காரியத்தை ஏய் தப்புன்னு தெரியும், அதை செய்ய வைப்பான். பாருங்க, அதை வந்து இங்கே எபேசியர் ஒன்னா ரெண்டாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து மூணு வருஷம் வாசித்தீங்கன்னா நமக்கு தெரியும். பாவத்துக்கு அடிமையாக்கி வழி நடத்துவான். ஏய் அதான்டா கர்த்தர் சொல்லுவாரு, இதை செய்யாதேன்னு, இல்ல செஞ்சா ஒண்ணு இல்லைன்னு சொல்லி பாவத்துக்கு அடிமை. பாவம் வசனம் சொல்லுது, பாவம் செய்யற பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். அப்போ ஒரு மனுஷனை அடிமையாக்கி அவனை பாண்டேஜுக்குள்ளே வச்சிருக்கணும், அவனை அந்த கட்டுக்குள்ளே வச்சிருக்கணும்னு விரும்புவான். விரும்பி அவனை அப்படி பண்ணக்கூடிய சக்தி அவனுக்கு இருக்கு. சோ அதை நம்ம வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவன் வந்து தம்முடைய சித்தத்தை, அதாவது அவனுக்கு என்ன விரும்புறானோ அதை செய்ய வைப்பான். இப்போ பாருங்க, அவனுக்கு பிசாசுக்கு ஒரு ஆசை இருக்குது, அந்த சாத்தானுக்கு ஒரு ஆசை இருக்குன்னா அதை நிறைவேற்றுறதுக்கு யாரை யூஸ் பண்ணுவான் தெரியுமா? சாத்தான் பாருங்க, மனுஷனை தான் யூஸ் பண்ணுவான். இப்போ நீங்க நம்ம நினைக்கிறோம் சாத்தானுக்கு நான் ஏற்கனவே அவருக்குன்னு உடம்பு கிடையாது, ஆவி ஸ்பிரிட்டா இருக்கிறான். அப்ப அவன் என்ன செய்வான்? விலங்குகள் மூலமா கிரியை செய்வான். மனுஷனை யூஸ் பண்ணி சில காரியங்களை செய்ய வைப்பான். அது அவங்களுக்கே தெரியாது, ஏன் அப்படி செஞ்சான்? அது அவங்க இல்லை, அவனுக்குள்ள இருக்கிற அந்த சாத்தான் கிரியை, அவனுக்கு அவ்வளவு வல்லமைகள் இருக்கிறது. அது மாத்திரம் இல்லை, கடைசியாக அவர்களை பாவத்துக்கு அடிமையாக்குவான். யாரை பொறுத்த மட்டும் இது அவிசுவாசி, பாவத்துக்கு அடிமை. ஒரு தவறான செய்கை செய்ய வச்சுக்கிட்டே இருப்பான். பண்ணும் சில குடிகாரன் பார்த்துருக்கீங்களா? குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அவங்க குடிய குடிக்கூடாதுன்னு நினைப்பாங்க, குடிக்காம இருக்க முடியாது. அதை செய்யக்கூடாதுன்னு நினைப்பாங்களா, செய்யாம இருக்க முடியாது. ஏன்னா அவங்களும் இருக்கிற அடிமைத்தனம் பண்ணி வச்சிருக்கிறான். ஸோ பாவம் செய்கிற மக்களை பாவத்துக்கு அடிமையாக்கி அவர்களை அடிமைத்தனம் பண்ற ஒரு சக்தி அவனுக்குள்ள இருக்கு. அந்த வேலையை அவன் செய்து கொண்டு இருக்கிறான். அதை தான் பார்க்கிறோம். இது வந்து யாரை பொறுத்த மட்டும், இது அவிசுவாசிகளை பொறுத்த மட்டும்.
விசுவாசிகளை பொறுத்த மட்டும் சில காரியங்களை செய்வான். அதையும் நம்ம பார்த்துடலாமா? விசுவாசிகளை மட்டும் சில காரியம் சில பாயிண்ட்களை மட்டும் நம்ம பார்த்துருவோம். பாருங்க, அவன் வந்து ரெண்டு கொரிந்தியர் பதினாலு பதினாலுல வாசிக்கும் போது ரெண்டு கொரிந்தியர் பதினாலு பதினாலுல ஒளியின் தூதனை போல வேஷம் தரிக்கிறான். பாருங்க, இப்போ ஒரு கிறிஸ்தவன் வந்து என்ன நல்லபடியா இருக்கிறான் பாருங்க, நல்ல காரியங்களை செய்யறது, நல்லா ஜெபம் பண்றது, மற்றவங்களை கவனிக்கிறது, இந்த மாதிரி காரியங்கள்ல ஒரு கிறிஸ்தவன் பண்ணுகிறது போலயே அவன் பண்ணுவான். ஒரிஜினல் கோல்டு போலயே ஒரு டூப்ளிகேட். அந்த டூப்ளிகேட் வந்து எப்படி தெரியும் பாருங்க, அது ரெண்டு பார்த்தா ஒண்ணு போலதான் தெரியும், ஆனா கண்டுபிடிக்க முடியாது. அந்த வேலையை யார்கிட்ட செய்வான்னா கிறிஸ்தவ மக்கள் மத்தியில, ஆண்டவர் பிள்ளை நம்புற மத்தியில நம்புறது போலே, ஓ ஆண்டவர் பிள்ளை போலயே பேசுவான், ஆண்டவர் பிள்ளை போலயே காரியங்களை பண்ணுவான். ஆனா அவன் வந்து யாருன்னு போட்டிருக்கு, ஒளியின் தூதன் வேஷத்தை தரித்து கொள்ளுவான். ரெண்டு கொரிந்தியர் பதினாலு பதினாலு வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஜெபங்களை தடை பண்ணுவான். பாருங்க, தானியேல் பத்து பனிரெண்டு இருந்து பதிமூணு வாசித்தீங்கன்னா ஜெபங்களை தடை பண்ணுவான். இப்ப யாராவது விசுவாசிங்க உட்கார்ந்து ஜெபம் பண்ண, இப்ப நான் நேர் பாரு, நான் பாக்குறேன், அன்னைக்கு ஜெபம் பண்ணுங்க, ஐயா எனக்கு டைமே இல்லையா, ஜெபம் பண்ண போனா எனக்கு என்னெல்லாமோ சிந்தை வருது, எதையுமே ஜெபமே பண்ண முடியல, காரணம் பாருங்க தடை வந்துகிட்டே இருக்குன்னு சொல்றான். ஏன் அதுக்கு காரணம்னா ஜெபங்களை தடை பண்ணுவான். நீங்க ஆண்டவரேன்னு சோத்திரம் சொன்னா அப்பதான் சிந்தையை கொண்டு வருவான். நீ இன்னைக்கு இன்னைக்கு அந்த வேலை செஞ்சியா, இந்த வேலை செஞ்சியா அப்படின்னு சொல்லி மண்டையில ஏதாவது ஒன்று போடுவான். அப்ப உலக மற்ற காரியங்களை போட்டு ஜெபத்துக்கு தடை உண்டாக்குவான். அவனோட வேலை அதுதான். ஏன்னா நீ ஜெபம் பண்ற யார்கிட்ட? ஆண்டோட ஜெபம் பண்றது அவனுக்கு பிடிக்காது. சோ அதனால விசுவாசியோட வாழ்க்கையில ஜெபத்துக்கு தடை உண்டாக்குவான். அது மாத்திரமல்ல, நல்ல குழப்பத்தையும் விரோதத்தையும் உண்டாக்குவான். சபையில் கிறிஸ்தவர்களை பாருங்க, சண்டை போடுறதுக்குன்னு ஒரு குரூப்பை உண்டாக்குவான், குழப்பத்தை உண்டாக்கணும். பாருங்க, திடீர்னு ரொம்ப பயங்கர சண்டை வந்துடும். நல்லா ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க விசுவாசிங்க, திடீர்னு பார்த்து சண்டை வந்துடும், அங்க குழப்பத்தை உண்டாக்கிடுவோம். இது யாருடைய வேலைன்னா இந்த சாத்தானுடைய பவர் அப்படி இருக்குது, நம்பி இருக்கிறதுனால குழப்பத்தை உண்டாக்குவான். ஊழியத்தை தடை செய்வான். பாருங்க, வேலை பாருங்க, ஊழியத்தை தடை செய்யறவன் நீங்க வாசிக்கலாம். ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டு பதினெட்டுல வாசித்து பாத்தீங்கன்னா ஊழியத்துக்கு தடை. நீங்க ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா கர்த்தர் சொல்ல பண்ணி நாங்க தடை பண்ணுவோம். அது உடனே ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் வர பண்ணி அங்க உட்கார வச்சிருவான், ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண வச்சிருவான். தடை பண்ணுகிறவன் அவன் வேலையை தடை பண்றான். அது எதுக்கு தடை பண்ணுவான்னா ஊழியத்துக்கு தடை பண்ணுகிறவன். இப்படி சொல்லி பயங்கர காரியங்களை பா பாருங்களேன். ஆஹ் அவர்களை மேட்டிமையாக்குவான், நான் பெருமைப்படுத்துவான், நான் என்ன விட்ட ஆள் இல்லை அப்படிங்கிற பெருமைப்பட வைப்பான். அது மாத்திரமல்ல, நம்ம மற்ற மக்களை மன்னிக்க கூடாதபடிக்கு பாரு, விசுவாசி விசுவாசி மன்னிக்கணும். இப்போ ஒரு குடும்பத்துல மன்னிப்பு இல்லைன்னா ஒண்ணு இல்லை, அது மன்னிக்க விடாதபடிக்கு தடை பண்ணுவான். மன்னிக்க மாட்டான், அவங்களை என்ன செய்ய மாட்டான், மன்னிக்க மாட்டான். அது மாத்திரம் இல்ல, மன்னிக்காம சண்டை போட்டே இருக்க பண்ணுவான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான் தெரியுமா? வியாதிகளை கொடுப்பான். பயங்கரமான வியாதி, தீராத வியாதி. சில டாக்டர்கிட்ட போய் சொல்லுவாங்க, போய் அட்மிட் போட்டு பார்த்தோம்னா ட்ரீட்மெண்ட் கொடுப்பான், மருந்து கொடுப்பாங்க, ஆனா வியாதி குணமாகாது. சில சில செக்கப் போவாங்க, செக்கப் பண்ணா எந்த நோயுமே இல்லைன்னு சொல்லி ரிசல்ட் வந்துடும். ஆனா இவங்களுக்கு நோய் இருந்துட்டே இருக்கும். அது யாரு கொடுக்கறதுன்னா வியாதியை கொடுக்கிறவன் அவன் தான். இதுதான் வேதத்துல நிறைய வசனங்கள் வாசிக்கிறோம். வியாதியை கொடுக்கிறவன் பாருங்க, வியாதியை கொடுப்பான். லூக்கால படிக்கிற பதிமூணு பதினாறுல பல விதமான ப சோதனைகளை கொடுத்து துன்புறுத்த, இப்படி அவனுடைய செயல்கள் பாருங்க. இப்படிப்பட்ட காரியங்கள் அவன் விசுவாசத்தை பொறுத்த மட்டும் இப்படிப்பட்ட காரியங்களை அவன் செய்து கொண்டே இருப்பான். எவனாய் நன்மை செஞ்சிட்டான்னா அவன் விரோதியாய் நினைப்பான். இவ்வளவு பெரிய காரியங்களை அவன் என்ன செய்கிறான்? அவனுடைய அவனுக்கு இருக்கிற அந்த பலத்தில் அவன் செய்து கொண்டிருக்கிறான். அது அன்றிலிருந்து இன்றைக்கு வரையும் செய்து கொண்டுதான் இருக்கிறான். இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தேவன் சாத்தானை எவ்வாறு பயன்படுத்துகிறார் அப்படிங்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இதை பா உங்களுக்கு கேட்ட உடனே ஒரு ஆச்சரியமா இருக்கும். ஆண்டவர் சாத்தானை பயன்படுத்துறார். அப்ப சாத்தான ஆண்டவர் விரோதமானவர் தானே, எப்படி அவர் பயன்படுத்துவாரு அப்படிங்கிற கொஸ்டின் உங்களுக்கு இருக்கும். ஆனா வேதத்துல சில காரியங்களை உங்களுக்கு சொல்லி அவரை எப்படி ஆண்டவர் பிசாசை யூஸ் பண்ணுகிறார் என்பதை நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக, மனிதன் பாவம் நிறைந்த தன்மையை உறுதிப்படுத்தும்படி. பாருங்க, இப்ப மனுஷன் பாவம் நிறைந்து இருக்கிறான், தன்மையை உறுதிப்படுத்தும்படி நிறைநாற்று. பாருங்க, வசனங்கள் பார்க்கும்போது ஆஹ் வெளிப்படுத்தின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபதுல இருந்து இருபத்தொன்னு நீங்க பாத்தீங்கன்னா, அங்க சொல்லப்பட்ட மக்கள் இன்னும் மனம் திரும்பாமல் ஆண்டவரை தேடாமல் பாருங்க, எங்கேயோ அவங்க இஷ்டப்படியே நடக்கிறதை பார்க்கிறோம். அப்போ அவங்க பாவத்துல தான் நிலைத்திருக்கிறாங்க அப்படிங்கிற உறுதிப்படுத்துறதுக்கு இந்த சாத்தானை யூஸ் பண்ணுகிறார் ஆண்டவர். சாத்தானை அவனுடைய தூதர்களை யூஸ் பண்றாரு. அவன் பாவம், மக்கள் பாவத்துல தான் இருக்கிறாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு அவர் அதை யூஸ் பண்ணுகிறாரு. அடுத்ததாக பார்த்தோம்னா, பாவத்திற்கு எதிரான தேவனுடைய நியாய தீர்ப்பை செயல்படுத்தும்படி. பாவத்துக்கு எதிரான தேவனுடைய நியாய தீர்ப்பு பாருங்க. அந்த கிறிஸ்து நாட்களில ஆஹ் நீங்க அந்த வசனத்தை வாசிக்கணும். ஒன்பது அதிகாரம் வெளிப்படுத்தி ஒன்பது ஒண்ணுல இருந்து பதினொன்று வாசிக்கும் போது பதினொன்னு வரை பாவத்துக்கு எதிரான பாருங்க அந்த சாத்தானுடைய கிரியைகள் பாருங்க, பாவத்துக்கு எதிரான தேவனுடைய நியாய தீர்ப்பு எப்படி வருகிறது என்பதை குறித்து பார்க்கலாம். அப்படி அந்த நாட்களிலே பாருங்க, வெட்டுக்கிளிகள் பாதாளத்திலிருந்து திறக்கப்படும், அது மேல வரும். அந்த வெட்டுக்கிளியில உருவத்தை பார்த்தீங்கன்னா முகம் வந்து ஸ்திரியின் மனுஷன் முகம், மா முடியெல்லாம் ஸ்திரியை போல இருக்கும். அதுக்கப்புறம் உடம்பெல்லாம் குதிரை போல இருக்கும். அதுக்கப்புறம் வால் வந்து ஒரு கொடுக்கு இருக்கும், பா பாம்பு போல இருக்கும். இந்த மாதிரி உருவமா இருக்கும்னு சொல்லி போட்டிருக்கு. அது வந்து ஒரு கொட்டு கொட்டுச்சுன்னா ஆறு மாசம் வலிக்கும் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க. இது எப்போ நந்தி கிறிஸ்து நாட்கள்ல அது எதுக்கு அந்த பாதாளத்துக்கு வருதுன்னா, அந்த வருது அந்த காரியம் பார்க்கும்போது யார் யாரெல்லாம் முத்திரை தரிக்கல, யார் யாரெல்லாம் கர்த்தருடைய பிள்ளையா இருக்க விரும்புறாங்க முத்திரை தரி, அவங்கள போட்டு ஒரு போடு போடு. ஏன்னா அப்படியாவது முத்திரை தரிச்சு அவன் பக்கம் இழுக்கலாம்னு சொல்லி ஒரு காரியத்துக்கு அந்த காரியத்தை யூஸ் பண்ணப்படுகிறது. ஸோ அப்போ அந்த நியாய தீர்ப்பை வெளிப்படுத்தும்படி அந்த காரியம் அந்த வெட்டுக்கிளியை பத்தி ஆண்டவர் யூஸ் பண்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஹ் விசுவாசிகளின் விசுவாசத்தை சோதிக்கும்படி. அடுத்ததாக ஆண்டவர் எப்படி யூஸ் பண்றாருன்னா விசுவாச சோதிக்கிறதுக்கு என்ன செய்வார்? நீங்க யோபுவின் புஸ்தகத்துல வாசிக்கலாம். யோபு ஒன்னாம் அதிகாரம் எட்டுல இருந்து பன்னெண்டு வரை வாசிக்கும் போது அந்த தேவனுடைய சந்நிதியில வந்து நிக்கிறான் பிசாசு. நின்றுட்டு கேட்கிறான். என்ன கேட்கிறான்? ஓ, நீ விருதாவா? அப்ப ஆண்டவர் கேட்கிறார், யோபு மேல் கண் வைத்தாயோ? பிசாசு சொல்றான், ஆமா. ஏன்னா அவனை சும்மாவா நீ ஆசீர்வச்சிருக்கீரு, வேலி போட்டு பாதுகாத்து கொடுத்துருக்கீரு அப்படின்னு சொல்லும் போது அங்க என்ன நடக்குது பாருங்க. அப்போ நீ அவனை தொட்டு பாரு. அப்ப ஆண்டவர் ஒரு மனுஷனை சோதிக்கணும்னு நினைக்கும் போது அப்ப பிசாசு சொல்றார். அப்ப பிசாசு என்ன செய்றான்? சோதனை வந்துடுறான். ஆனா ஆண்டவர் சொல்லுவாரு, யோபு என்ன செய்ய மாட்டான் பாருங்க, நீ என்ன சோதனை பண்ணாலும் அவன் என்ன செய்யறது இல்ல, அவனை மறுதளிக்க மாட்டாங்கிற நம்பிக்கையில சொல்றாரு. நீ அவன் உயிரை மட்டும் தொடாத, செல்லம் பண்ணிக்கணும். அப்போ எல்லாத்தையும் பண்ணது யார்? யோபுவோட வாழ்க்கையில எல்லா காரியத்தையும் பண்ணது, அவனுக்கு அவனுக்கு பிள்ளைகளை சாகடிச்சது பாருங்க, அவனுடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் பண்ணது, ஆடு மாடுகளை எல்லாம் செத்தது, எல்லாமே அவனை டெஸ்ட் பண்ணும்படி பிசாசு தான் பண்ணான். சில பேர் சொல்லுவாங்க, ஓ கர்த்தர் எடுத்துட்டாரு. ஆனா கர்த்தர் எடுக்கல, சாத்தான் எடுத்தான். அதுக்கு கர்த்தர் பெர்மிஷன் கொடுத்தார் சோதிக்கும்படி. இப்பொழுதும் சில சமயங்களில சில சோதனைகள் பிசாசின் மூலமாய் வரலாம். ஆனா அங்க வசனம் சொல்லப்பட்டிருக்கு, இவை எல்லாவற்றிலிருந்தும் தேவனை அவன் வாயினால் என்ன செய்யல, அவன் வாயினால் அவரை எந்த விதத்திலும் குறைச்சு பேசல, மறுதளிக்கவில்லை. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார்னு தான் சொன்னான். ஆனா அவங்க பிசாசு எடுத்து அவனுக்கு தெரியாது, பெர்மிஷனோட வந்தான். அப்போ ஆண்டவர் பாருங்க, இந்த பிசாசு எதுக்கு யூஸ் பண்றாரு? ஒரு சோதனை செய்யும்படி யூஸ் பண்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். யோபுவின் வாழ்க்கையில் நிறைய வசனங்கள் நிறைய இருக்குது பாருங்க. சில சமயங்கள்ல இன்னும் வசனங்களை படிச்சுட்டே போகலாம், நிறைய வசனங்கள் இருக்குது. ஆனாலும் அடுத்தது பார்த்தீங்கன்னா விசுவாசிகள் தாழ்மை உள்ளவர்களாக இருக்கும்படி, விசுவாசிய தாழ்மையா இருக்கணும் அப்படி இருக்கிறதுக்காக அவர் யூஸ் பண்றாராம், காத்துக்கொள்ளும்படி யூஸ் பண்றாரு. ரெண்டு கொரிந்தியர்ல பவுலுடைய வாழ்க்கை ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது ஏழு பத்து வசனம் படிக்கும்போது பவுலுக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த முள் என்னன்னா சாத்தானுடைய தூதனா இருக்கிறதுன்னு போட்டிருக்கு. அப்படின்னா அவன் தன்னை உயர்த்தாதபடி பாருங்க, அவனுக்கு நல்ல எப்படி மோசமா பயங்கரமான ஒரு மனுஷனா இருந்தான்.
ஆண்டவரை காட்டில அதிகமான அற்புதங்கள் பாருங்க. ஆமா, அவனுடைய உருமால்கள், பெல்ட்டுகள், கர்ச்சிப்புகள் எல்லாம் போட்டு குணமாக்கணும். அப்ப இவனுக்கு பெருமை வந்துடக்கூடாதுன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். வசனம் அப்படிதான் சொல்லுது. சாத்தா அவனை குட்டுகிற பாருங்க, அவன் உயர்த்தும், அவன் தன்னை உயர்த்தும் போதெல்லாம் அவனை குட்டுகிற ஒரு சாத்தானுடைய தூதனாய் பாருங்க இருக்கிறான். எதுக்குன்னா ஊழியக்காரர்களை தாழ்மை உள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு கர்த்தர் என்ன செய்யறாராம், இவர்களை உபயோகப்படுத்துகிறார். சில காரியங்களை கொடுத்து. அப்போ பிசாசு கூட இருந்து குட்டி குட்டி தாத்துக்கிட்டே இருக்க, நீ பெருமைப்படாத பேசாதன்னு தாத்துக்கு அந்த அளவுக்கு கர்த்தர் யூஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு இங்கே நாம் பார்க்க முடிகிறது. அப்படின்னால் ஆண்டவர் பிசாசை யூஸ் பண்ணுவாரா? இப்ப பாருங்களேன், சில ஆளுங்க சொ கீழ்ப்படிய மாட்டாங்க. சபையில கூட சரி, கீழ்ப்படியாம இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் என்ன செய்வார்னா சாத்தான் கையில ஒப்பு கொடுத்துருவார். அவன் என்ன செய்வான், நெய்ய புரட்டி அதுதான் பண்ணும்போது கடைசியில எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம்னு சொல்லி கர்த்தர் மறுபடியும் கர்த்தர்ட்ட ஓடி வந்துடுவான். அதுக்காக சாத்தான போய் சில நேரம் பேசுவாங்க, ஐயோ பூச்சிக்காரங்கிட்ட பிடிச்சு கொடுத்துருவேன், புள்ள பிடிக்காரங்கிட்ட பிடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லுவாங்க. திரும்ப திரும்ப தாய் தகப்பன் அதே தான், அதே போலதான் சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவருடைய வார்த்தையை கீழ்ப்படியலைன்னா கர்த்தர் பிசாசு கையில கொடுப்பார். பிசாசு என்ன செய்வான், அவன் சில காரியங்களை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கலா அவன் என்ன செய்வாங்க, இயேசு பக்கத்துல வந்துருவாங்க. ஸோ அதனால தேவன் சாத்தானை அவருடைய வழிகளிலே அவருடைய காரியங்களை செய்வதற்கு அவர் உபயோகப்படுத்துகிறார் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். கடைசியாக தேவ பிள்ளைகளே, இதுவரை நீங்கள் அநேக காரியங்களை குறித்து கேள்விப்பட்டு கொண்டிருந்தீர்கள், பார்த்தீர்கள். தேவன் சாத்தானை படைத்தாரா என்கிற கொஸ்டின் இன்னும் உங்கள் உள்ளங்களிலே எழும்பிக் கொண்டே இருக்கலாம். ஆனா நான் ஏற்கனவே சொன்னது போல தேவன் சாத்தானாக ஆண்டவர் படைக்கவில்லை, ஒரு நல்ல தூதனாக படைச்சாருங்கிறத நம்ம பார்க்கிறோம். அநேக தூத கூட்டங்களை படைத்தார். அதில் ஒரு குரூப் மட்டும்தான் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம தன்னில் தானே பெருமை கொண்டு விழுந்து போனான். அவனுடைய வார்த்தையை கீழ்ப்படியாமல் எதிர்த்து நின்று பிசாசாக மாறினான். நல்ல தூதர்களுக்கும் தேவ தூதர்களுக்கும் நல்ல தூதர்களுக்கும் இந்த பிசாசின் விழுந்து போனவர்களுக்கும் யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்தினாலதான் ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல பூமி ஒழுங்கின்மை ஒரு வெறுமையுமா இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மனித வர்க்கங்கள் உண்டாகும் முன்பே நடந்த ஒரு யுத்தம். அந்த யுத்தம் நடக்க காரணம் அதுதான், இவன் விழுந்து போனதுனால. விழுந்து போறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? சுய சித்தம். பாருங்க, எல்லாரையும் சுய சித்தம் பாருங்க, மனுஷனையும் அப்படிதான் படைச்சிருக்காரு, தூதனையும் சுய சித்தம் படைச்சாரு. அந்த ஒரு காரியத்தினாலதான் அவன் தன்னில் தானே பெருமை கொண்டு அவன் தானாலே விழுந்து போனான். அவனை யாருமே அவனை விழ வைக்கல, அவனை விழுந்து போனான், அவன் பிசாசா மாறினான். ஸோ அதனால இப்பொழுது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், தேவன் ஒரு நாளும் ஒரு காலும் பிசாசை உருவாக்கி நம்மை இந்த மாதிரி சோதனைக்கு உட்படுத்தவில்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைக்குள் எந்த கமெண்டும் கமெண்ட் பாக்ஸில் வரவில்லை என்றால் நாங்களே இரண்டு டாப்பிக்கை வைத்துள்ளோம். அது எங்களுக்கு வாட்ஸ்அப் சேனல் நாங்கள் போடுவோம். எதில் அதிகமாக ஓட்டு வருதோ அதை நாங்கள் பார்ட்டாக த்ரீயாக போடுவோம். நீங்கள் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணவில்லை என்றால் உங்களால் அதில் வாக்களிக்க முடியாது. அதனால் உடனடியாக எங்களது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.